திருச்சிற்றம்பலம். இப்போ நம்ம சண்டேசுர நாயனாரோட வரலாறை பார்க்க போகிறோம். வளமை மிகுந்த சோழவள நாட்டில் மண்ணியாற்றங்கரையோரமாக அமைந்துள்ள சேய்ஞலூரில் அந்தணர் குலத்தில் எச்சதத்தனுக்கும் பவித்ரைக்கும் மகனாக விசார சர்மர் பிறந்தார். அவர் வந்து அவர் அஞ்சு வயசாக இருக்கும் போதே முற்பிறவியோட உணர்ச்சி அவருக்கு வந்துருச்சு. அதனால் அஞ்சு வயசாக இருக்கும்போதே சிவபெருமான் மேலே அலாதியான அன்பு வச்சுருந்தார். அவருக்கு ஞானம் வந்துருச்சு. அவருக்கு ஏழு வயசு ஆகும்போது அவங்க அப்பா வந்து அந்தணர் குல வழக்கப்படி உபநயன சடங்கு செஞ்சுட்டு அவரை வேத பாடசாலைக்கு வேதங்களை கற்றுக்கிறதுக்காக அமுச்சு வைக்கிறாங்க. அங்கே போன அவர் நம்ம ஆசிரியரே வியக்கும் அளவுக்கு நிறைய தெரிஞ்சிருக்க மாதிரி அவர் பதில் சொல்கிறாரு. இதை பார்த்த அவங்க ஆசிரியரே வியந்து போகிறாங்க, இவ்வளோ அறிவா இந்த குழந்தைக்கு அப்படின்னு. ஏன்னா நம்ம வியாச சர்மர் வந்து முற்பிறவி உணர்ச்சி வந்து வந்துருச்சு, ஏன்னா ஞானம் வந்துருச்சு. அதனால் ஆசிரியர் கேட்கறதுக்கு முன்னாடியே அவரு நிறைய சொல்கிறாரு. அதனால தான் ஆசிரியருக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ஒரு நாள் அவர் வேத பாடசாலைக்கு போயிட்டு வர வழியில் ஒரு இடையன் வந்து மாடு மேய்ச்சிட்டு போகிறாங்க. அப்போ தான் கன்று போட்ட ஒரு பசு வந்து அந்த இடையனை முட்டை வருது. அதனால் அந்த இடையன் என்ன பண்ணுறாரு, அந்த பசுவை கோலால் அடிக்கிறாரு. அதை பார்த்த நம்ம வியாச சர்மருக்கு ரொம்ப கோவம் வந்துடுச்சு. நேராக அந்த இடையன்கிட்ட போய், எதுக்கு எடுக்கிறீங்க பசுவை? பசு வந்து சாதாரணமானது கிடையாது, அது உடம்புல முனிவர்கள் எல்லாமே இருக்காங்க. நம்ம சிவபெருமானுக்கு பூஜைக்கு குறி உரிய அந்த பஞ்சகவியத்தை பசுமாடு தான் தருது. அது இல்லாத சிவபெருமானும் உமையம்மையும் உட்காந்துருக்காங்கல்ல ரிஷபம், அதுவே நம்ம பசுவோட இனத்தை சேர்ந்தது தான். இப்படியெல்லாம் நீங்கள் அடிக்கக்கூடாது, இப்படிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி இன்னும் நிறைய பசுவை பற்றி நிறைய சொல்கிறாங்க. இனிமேலாம் நீங்கள் வந்து இந்த மாடு மேய்க்கிறதுக்கெலாம் தகுதி கிடையாது, நீங்கள் இந்த தொழிலை விட்டுட்டே போயிடுங்க, நான் அந்த மாடெல்லாம் மேய்ச்சிக்கிறேன் அப்படின்னு அந்த சின்ன குழந்தையா இருந்தாலும் அந்த விசார சர்மர் சொல்கிறத கேட்ட அந்த இடையன் என்ன பண்ணுறாங்க, பயந்துக்கிட்டு நான் இன்னும் மாடே மேய்க்கல அப்படின்னு சொல்லிட்டு ஓடியே போயிடுறாங்க. விசார சர்மரும் அந்தணர் குலத்தில் இருக்கிறாங்க பெரியவங்க கிட்டலாம் அனுமதி வாங்கிட்டு, ஏன்னா அவங்களோட மாடு தானே, அதனால அவங்க கிட்டலாம் போய் நானே இந்த மாடு மேய்க்கிறேன், பத்திரமா மேய்க்கிறேன் அப்படியெல்லாம் அனுமதி வாங்கிட்டு இவர் மாடு மேய்க்க போகிறாரு. அங்கே மண்ணியாற்றங்கரையோரமாக வந்து நிறைய புல்லெல்லாம் பசுமையாக இருக்கும். அவர் அது மாதிரியான இடத்துல போய் மாடெல்லாம் மேய்ச்சி எங்கெல்லாம் தண்ணி சுத்தமான தண்ணி இருக்கோ அங்கே கூட்டிகிட்டு போய் மாட்டுக்கு தண்ணி வந்து குடிக்க வைக்கிறது. அப்புறம் எந்தெந்த இடத்துலையாவது மாடு போய் மேய முடியாத இடமா இருந்துச்சுன்னா புல்லை எடுத்துகிட்டு வந்து மாடு இருக்கிற இடத்துக்கு கொண்டு வந்து கொடுக்குறது. அது மாதிரி ரொம்ப சூப்பராக பசுவை பார்த்துக்கிறாரு. அவர் அன்பால் பசுக்கள்லாம் நிறைய பால் கறக்குது. அதனால அந்த அந்தணர்கள்லாம் வந்து அந்த மாட்டோட உரிமையாளர்கள்லாம் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நம்ம பசுவை இந்த சின்ன பையனாக இருந்தாலும் இந்த விசார சர்மர் ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாப்புங்க, அதனால தான் நம்ம பசுவும் நமக்கு குறையில்லாமல் நிறைய பால் கொடுக்குது அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.
நம்ம விசார சர்மர் என்ன பண்ணுறாரு, ஒரு டைமு மாடு ஓட்டிகிட்டு போகிறாரா, அங்கே போயிட்டு அந்த மண்ணியாற்றங்கரையோரமா மாடெல்லாம் விட்டுட்டு உக்காந்துருக்கிறாரு. அவர் முப்பிறவியில் சிவபூஜை செஞ்ச பயனால் இப்பிறவி உணர்ச்சினால் அவர் அந்த மண்ணியாற்றங்கரையில் ஒரு மணலால் சிவலிங்கம் கட்டுறாரு. அப்புறம் அந்த மணலாலேயே கோபுரம் கட்டுறாரு, கோ சிவபெருமானுக்கு கோவில் கட்டுறாரு, கோபுரம் கட்டுறாரு, அப்புறம் மதில் சுவரெல்லாம் கட்டுறாரு. கோவிலில் என்னென்ன இருக்குமோ அது எல்லாமே அந்த மணலாலே கட்டிடுறாரு. கட்டிட்டு இலையால் செஞ்ச ஒரு தொன்னை மாதிரி எடு வச்சுக்கிட்டு அதில் பக்கத்தில் இருக்கிற பூவெல்லாம் அழகாக பறித்து திருப்பலி தாமத்துக்கு தேவையான பூவெல்லாம் அதிலே பறித்து எடுத்துக்கிட்டு வராரு. ஒரு சின்னதாக ஒரு பாத்திரம் வச்சுருக்காரு, ஒரு குடம். அந்த குடத்துல வந்து போய் அந்த மா பசுவை போய் அவர் ஒரு ஒரு ஒவ்வொரு பசுக்கும் ஒவ்வொரு காம்பு வீதமாக போய் தொ தொடுறாரு. பசு வந்து தானாகவே பால் கறக்குது. ஏன்னா நம்ம விசார சர்மருடைய அன்பு வந்து அது மாதிரி பசுக்கள் வந்து அவங்க கண்ணுக்குட்டி விட்டு பிரிஞ்சு மாடு மே மேயறதுக்காக வருது பாருங்க, அப்போ கூட அதுக்கு கஷ்டப்படலையாம். ஏன்னா விசார சர்மரை பார்த்த உடனே அவ்வளோ அன்பு, கண்ணுக்குட்டியை விட இவர் கூட இருக்கிறதுக்கு தான் அந்த பசுவெல்லாம் விரும்புமா. அதனால் இவர் தொட்ட உடனே மாடெல்லாம் பசு அப்படியே பால் கறக்குது, கண்ணுக்குட்டிக்கு கொடுக்குற மாதிரி தானாக பால் வழுவுது. இவர் ஒவ்வொரு பசுவுலேயும் ஒவ்வொரு காம்பு விதமாக கொஞ்சம் பாலை பிடிச்சிட்டே வந்து ஒரு குடத்தை நிறைய நப்பி அதையும் கொண்டு வந்து அந்த மணல் சிவலிங்கத்தின் முன்னாடி வச்சுக்கிறாங்க. அவருக்கு என்னென்ன பூஜை பொருள் கிடைக்குதோ அதெல்லாம் கொண்டு வந்து சிவலிங்கத்தின் முன்னாடி வச்சுக்கிட்டு பூஜை பண்ண ஆரம்பிச்சிடுறாரு. மெய் மறந்துடுறாரு. அப்படியே அந்த பூவால் ஃபஸ்ட்டு அர்ச்சனை பண்ணுறாரு. அவருக்கு என்னென்ன பூஜை பொருள் கிடைக்கலையோ அதெல்லாம் மனசால் பூஜை பண்ணுற மாதிரி நினச்சிக்கிட்டாரு. அப்புறம் பால் எடுத்து பால் அபிஷேகம் பண்ணுறாரு அவருக்கு. இது மாதிரியே சிவபெருமானுக்கு என்னென்ன பூஜை பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணிகிட்ருக்காரு அந்த மணல் சிவலிங்கத்துக்கு. இப்படியே கொஞ்ச நாள் போகுது. இந்த பசுக்கள் எல்லாம் இவருக்கு பால் கொடுத்தாலும் அவங்க வீட்டில் போய் எவ்வளோ பால் கொடுக்குமோ அவ்வளோ பாலுமே அவருக்கு கொடுத்துறதுனால யாருக்கும் சந்தேகம் வரல. பால் ஏன் குறைஞ்சிடுச்சு அப்படி கூட அவங்களாம் நினைக்கவே இல்லை. ஒரு நாள் நம்ம விசார சர்மர் வந்து இது மாதிரி மாட்டுக்கு பா பாலெல்லாம் கறந்துட்டு சிவலிங்கத்துக்கு ஊற்றுறதெல்லாம் பார்த்த ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, நேராக ஊருக்குள்ளே போய் அந்தகிட்ட சொல்லிடுறாங்க, உங்கள் மாட்டிலேருந்து பால் கறந்து அந்த பையன் சின்ன பையனை அவங்கக்கிட்ட நீங்கள் மாடை ஓட்டி வே மேய்க்கிறதுக்காக விட்டீங்க, அந்த சின்ன குழந்த மாதிரி அவன் என்ன பண்ணுறான்னா பாலெல்லாம் வந்து மணலில் கொட்டி விளையாடிட்டு இருக்கான் அப்படியெல்லாம் வந்து க சொல்லிடுறாங்க. புகார் சொன்னோடனே அவங்க அந்தணர்களுக்கெல்லாம் செம்ம கோவம் வந்துடுது. நீங்கள் போய் அந்த பையனோட அப்பாவை கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அவன் அமுச்சு விட்றாங்க. ஆள் போய் நம்ம விசார சர்மரோட அப்பாவை எச்சதத்தனை கூட்டிகிட்டு வராங்க. அந்தணர் சபையில் வந்து எச்சதத்தன் நிற்கிறாங்க. அப்போ எல்லாரும் சொல்கிறாங்க, உங்கள் பையனை நம்பி மாடு மேய்க்க விட்டா அவன் எங்கள் மாட்டில் இருக்கிற பாலெல்லாம் கறந்து மணலில் கொட்டி விளையாடுறானா, இதுதானா நல்லதா, இதெல்லாம் சொல்லுங்கள், உங்கள் பையன் பண்ணுறதெல்லாம் கரெக்டாக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அந்த எச்சதத்தன்ட்ட விசார சர்மரை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. அப்போ அவர் வந்து சரி, இது எனக்கு தெரியவே தெரியாதுங்க, எனக்கு தெரியாமல் நடந்தது தான் இதெல்லாம், இதை நான் பார்த்து நான் கண்டிஷன் பண்ணுறேன், இதுக்கு மேலே இது நடந்துச்சுன்னா அதுக்கு தான் நான் பொறுப்பு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக வீட்டுக்கு வர்றாரு. அவங்க பையனும் எதுவுமே பையன்கிட்ட கேட்கவே இல்லை. என்னப்பா மாடுக்கு இந்த மாதிரி பால் கறந்தியா, அதை மண்ணில் கொட்டி விளையாண்டியா, எதையுமே அவர் கேட்கல, கம்முனே இருக்காரு. எல்லாம் கையும் களவுமா பிடிக்கணும், நாளைக்கு நேரில் போய் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கம்முனே இருக்கிறாரு.
அடுத்த நாள் காலையில் நம்ம விசார சர்மரும் போய் எல்லா மாடையும் ஓட்டிக்கிட்டு மண்ணியாற்றங்கரையோரமாக விட்டுட்டு அப்புறம் சிவபூஜைக்கு தேவையான பொருளெல்லாம் சேகரிக்க போயிடுறாங்க. இவரும் பின்னாடியே போய் அங்கே முன்னாடி ஒரு மரத்து மேலே ஏறி நின்று வேடிக்கை பார்க்குறாரு. நம்ம பையன் என்ன தான் பண்ணுறான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேடிக்கை பார்த்துட்ருக்கிறாரு. ஆனால் இந்த எச்சதத்தன் எப்படின்னா நல்லவரும் கெட்டவரும் ரெண்டும் கலந்த குணம். நல்லவரும் சுத்தமான இப்போ நம்ம விசார சர்மர் மாதிரி நல்ல குணம் கிடையாது. அதனால் அவர் மேலே நின்று வேடிக்கை பார்த்துட்ருக்கிறாரு. நம்ம விசார சர்மனும் வழக்கம் போல் அந்த மணலில் சிவலிங்கம் கட்டி அவருக்கு கோவில் கட்டி அதுக்கு மதில் சுவரெலாம் வச்சு அப்புறம் பிரகாரம் நிறைய சுற்றி பிரகாரம் எல்லாமே கோவிலில் இருக்கிற மாதிரியே மணலில் கட்டி முடிச்சிட்டாரு. அப்புறம் போய் பூ பறிக்கிறதுக்காக போகிறாரு. பூ பறிச்சுட்டு வராரு. பூ பறிச்சுட்டு வந்து வச்சிடறாரு. இவர் போய் ஒரு குடம் எடுத்துகிட்டே போய் ஒவ்வொரு மாட்டோட காம்பையும் தொடுறாரு. தானாக பால் கறக்குது. அது மாதிரி அந்த ஒரு குடம் நிறைய பால் நிரப்பிக்கிட்டு வந்துட்டார். வந்து சிவலிங்கத்துக்கு முன்னாடி உக்காந்துக்கிட்டாரு. அவர்கிட்ட என்னென்ன பூஜை பொருள் கிடைச்சதோ அதெல்லாம் வச்சுக்கிட்டு சிவ பூஜை செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. இவர் நம்ம எச்சதத்தன் மா மேலேருந்து பார்த்துட்ருக்காரு. யார்? நம்ம சண்டேஸ்வர நாயனாரோட அப்பா, அதாவது விசார சர்மரோட அப்பா மேலேருந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. அதுக்கு மேலே அவரால் அங்கே உக்காந்தே இருக்க முடியல. அவங்க சொன்ன மாதிரியே இந்த பையன் வந்து இப்படி பாலை கறந்து இப்படி மணலில் கொட்டி விளையாடிட்டு இருக்கானா, இவன் என்ன நம்ம சும்மா விடக்கூடாது அப்படின்னு செம்ம கோவம் இறங்குறாரு கிடு கிடு கிடுன்னு. அவர் பூஜையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. பால் அபிஷேகத்துக்கு பால் கொஞ்சம் அப்படியே ஊத்துறாரு. ஊத்துற உடனே அவருக்கு வந்த கோவத்தில், அவங்க அப்பாவுக்கு எச்சதத்தன் வந்த கோவத்தில் குச்சி எடுத்துக்கிட்டே வராரு. முதுகில் பலார் பலான்னு அடிக்கிறாரு. என்ன வேலை பண்ணிட்டு இருக்க நீ, மாடு மேய்க்கிறேன்னு சொல்லிட்டு இந்த வேலை தான் பண்ணிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி அடிக்கிறாரு. இவர் சிவபெருமான் மேலே வச்சிருந்த அன்பு ரொம்ப அது அதிகம் அலாதியான அன்புனால இவர் பூஜை பண்ணும்போது எது நடந்தாலும் இவருக்கு அது தெரியவே இல்லை. இவர் அடிக்கிறது கூட நம்ம விசார சர்மருக்கு தெரியல. அவர் வாக்கில் அப்பா மாட்டுக்கு அடிச்சிட்டு இருக்காரு, இவர் பாட்டுக்கு சிவபெருமானை நினச்சி பூஜை பண்ணிக்கிட்டே இருக்காரு, நிறுத்தவே இல்லை. அதனால எச்சதத்தனுக்கு ரொம்ப கோவம் வந்துடுது. நம்ம இவ்வளோ அடிக்கிறோம், இவன் கொஞ்சம் கூட சொரணையே இல்லாமல் இப்படி சி திருப்பியும் மணலில் பாலை கொட்டி விளையாடிட்டு இருக்கிறான் அப்படின்னு நினச்சிட்டு என்ன பண்ணாரு, அந்த பால் இருந்த குடத்தை காலால் எட்டி உதைக்கிறாரு. அதுக்கப்புறம் தான் விசார சர்மருக்கு செம்ம கோவம் வந்துருச்சு. அவர் என்ன பண்ணாலும் அவர் கஷ்டப்படவே இல்லை. சிவபெருமானுக்கு வச்சு இந்த பாலை இது மாதிரி காலில் உதச்சிட்டாங்களேன்னு என்ன பண்ணாரு, அவர் கையில் வச்சு இந்த மாடு மேய்க்கிறதுக்கு வச்சிருந்தாருல்ல குச்சி, அந்த குச்சி என்ன பண்ணாரு, மழுவாயுதமாக மனசில் நினச்சது தான் அந்த குச்சி மழுவாயுதமாக மாறிடுச்சு. உடனே அவங்க அப்பா கால் மேலே போட்டார் பாருங்க, கால் ரெண்டும் கட்டாயிடுச்சு. கட்டாயி விழுந்துட்டாரு. அதையும் அவருக்கு பெருசாகவே தெரியல. திருப்பியும் பழையபடிக்கு சிவபெருமானுக்கு பூஜை பண்ணவே ஆரம்பிச்சிட்டாரு. இப்படி பூஜை பண்ணிட்டு இருக்கும்போது சிவபெருமான் ரொம்ப அகமகிழ்ந்து உமையம்மையோடு காட்சி கொடுக்குறாங்க. அங்கே தேவர்கள் எல்லாருமே வந்துட்டாங்க அந்த இடத்துக்கு. வந்துட்டு இவருடைய அன்பு இவ்வளோ பெருசா, அப்பான்னு கூட பார்க்கல, அவர் அடி கால் இது மாதிரி நம்மளால ரெண்டு காலும் போய் படுத்து கிடக்கிறாரு, ரத்தம் வருது, அதையும் யோசிக்கவே இல்லை. இவர் சிவபெருமானுக்கு பூஜை பண்ணுறதுல மட்டுமே குறியா இருக்கிறதுனால அவ்வளோ ஒரு ஆசை சிவபெருமானுக்கு. நீங்கள் சிவபெருமானை பார்த்தோன்னே நம்ம விசார சர்மருக்கு ரொம்ப சந்தோஷம், வணங்குறாரு. அப்போ சிவபெருமான் சொல்கிறாங்க, நீங்கள் அவங்க அப்பான்னு கூட பார்க்காம அவருடைய ரெண்டு காலையும் எனக்கு செய்கிற பூஜையை தடுத்தாருங்கிறதுக்காக வெட்டிட்டீங்க, இனி நான் தான் உங்களுக்கு அப்பா அப்படின்ற மாதிரி அவர் சொல் சொல்லி அந்த விசார சர்மனை அப்படியே தூக்கி மார்போடு அணைச்சிக்கிறாங்க. குழந்தை தானே, அதனால் சிவபெருமானோட கை பட்ட உடனே அந்த விசார சர்மரோட உடம்பெல்லாம் அப்படியே சிவ ஒளி வீசுதான். அந்த அளவுக்கு அப்படியே பேரொளி இருக்க மாதிரி அவ்வளோ பிரகாசமாக இருக்குதான் அவங்க விசார சர்மரோட உடம்பு. நம்ம சிவபெருமான் சொன்னாங்களாம், நீங்கள் வந்து என்னுடைய திருத்தொண்டர்களுக்கு எல்லாம் தலைவராகி நான் உண்பன உடுப்பன ஆடுவன அனைத்தும் உமக்கே ஆகுக அப்படின்னு சொல்லிட்டு அதன் பொருட்டு சண்டீஸ்வர பதவியை உமக்கே தந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் தலைமையில வச்சிருந்தாருல்ல கொன்றை மாலை, அதை எடுத்து நம்ம விசார சர்மரோட தலையில சூட்டினாராம், தலையில வச்சாராம். அப்பதான் அவருக்கு சண்டீஸ்வர பதவியும் கொடுத்தாரு. அதனால்தான் சண்டீஸ்வர நாயனார்னு அவங்கள எல்லாரும் நம்ம சொல்கிறோம். அவர் எப்பவுமே சிவபெருமானுடைய கோவிலில் சிவபெருமானுக்கு பக்கத்திலே இருந்து சிவபெருமானுக்கு காவலாக இருக்கிறாரு. அவரோட அப்பா இருந்தாருல்ல நம்ம சண்டீஸ்வர நாயனார், அதாவது விசார சர்மர், அவங்க அப்பா வந்து சிவபெருமானுக்கு பெரிய தப்பே பண்ணாலும் இவரை பெத்ததுனால அவரும் அவங்க குடும்பத்தினருமே சிவலோகத்தில் போய் சேர்ந்துட்டாங்களாம். அந்த அளவுக்கு சிவபெருமான் மேலே சின்ன குழந்தையில இருக்கும் போதே நம்ம சண்டேஸ்வர நாயனாருக்கு அளவு கடந்த பக்தி. சிவபூஜை செய்யும்போது வேற எது நடந்தாலும் திரும்பியே பார்க்க மாட்டார் போல இருக்கு. அவ்வளோ அடி வாங்கியும் அவர் வந்து சிவபூஜையை நிறுத்தாமல் செஞ்சதுனால சிவபெருமான் உடனே அவருக்கு காட்சி கொடுத்தார். ஆனால் நாம் பூஜை பண்ணும்போது அங் அங்கே இருக்குது, அங் இது நடந்துச்சா அது நடந்துச்சா இப்படியா இருக்குமோ அப்படியா இருக்குமோ அப்படின்னு பலவாறு யோசிக்கிறோம். அப்படியெல்லாம் யோசிக்காமல் மனசை ஒருநிலைப்படுத்தி பூஜை பண்ணுனா சிவபெருமான் நமக்கும் காட்சி தருவார்ல. திருச்சிற்றம்பலம். மெய்மையே திருமேனி வழிபடா நிற்க வெகுண்டெழுந்த தாதைத்தால் மழுவினால் எறிந்த அம்மையான் அடிசண்டி பெருமானுக்கடியேன். வணக்கம்.